ஜூன் ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை. ஆசீர்வதிக்கிறவர். நீங்கள் பண்படுத்தாத தேசத்தையும் நீங்கள் கட்டாத பட்டணங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன், அவைகளில் குடியிருக்கிறீர்கள். நீங்கள் நடாத திராட்சை தோட்டங்களின் பலனையும் ஒலிவத் தோப்புகளின் பலனையும் புசிக்கிறீர்கள். யோசுவா இருபத்தி நான்கு பதிமூன்று. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், முன்னேற வேண்டும், செழிக்க வேண்டும் என்பதில் கர்த்தர் ஆர்வம் கொண்டிருக்கிறார். இஸ்ரவேலரை கர்த்தர் எகிப்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று விருப்பம் கொண்டதுமல்லாமல் பாலும் தேனும் ஓடுகிற கானானை கொடுக்க வேண்டும் என்பதிலும் அதிக ஆவல் உள்ளவராயிருந்தார். இஸ்ரவேலர் அதை கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. எகிப்திலுள்ள ஆளோட்டியின் கைகளிலிருந்து விடுதலை கிடைத்தால் போதும் என்றுதான் அவர்கள் கர்த்தரை நோக்கி ஓலமிட்டார்கள். பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவர்கள் அறியவில்லை. அந்த தேசத்தை குறித்து கர்த்தர் அவர்களுடைய முற்பிதாக்களோடு உடன்படிக்கை செய்திருக்கிறார் என்பதும் அவர்களுக்கு தெரியவில்லை. வழியெல்லாம் அவர்கள் முறுமுறுத்துக் கொண்டு வந்தார்கள். ஆனால் கர்த்தரோ அவர்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற கானானை கொடுத்தார். அவர்கள் பண்படுத்தாத தேசத்தையும் கட்டாத வீடுகளையும் நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவத் தோப்புகளையும் அனுபவித்தார்கள். நான் அந்த தேசத்தை உங்களுக்கு கொடுக்கலாம் என்றோ கொடுப்பேன் என்றோ சொல்லாமல் கொடுத்து விட்டேன். நீங்கள் கட்டாத வீடுகளில் வாசமாயிருப்பீர்கள், அந்த தேசத்தின் செல்வங்களை அனுபவிப்பீர்கள் என்றார். ஆம், அன்புள்ள தேவனாகிய கர்த்தரின் விருப்பமெல்லாம் நீங்கள் மேன்மையடைய வேண்டும், ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதாகவே இருக்கிறது. என் தந்தை அமெரிக்கா தேசத்திற்கு செல்லும் போதெல்லாம் அங்குள்ள அவருடைய நண்பர் ஒருவர் மிகவும் பிரயோஜனமான விலை உயர்ந்த புத்தகங்களை வாங்கி பரிசாக தந்து அனுப்புவாராம். ஒரு முறையல்ல, இருமுறையல்ல, என் தந்தையார் அங்கு செல்லும் போதெல்லாம் அவர் இவ்வாறு செய்வாராம். என் தந்தை இவ்வளவு அதிகமாய் வாங்கித் தருவார் என்று நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை என்று அடிக்கடி சொல்லி மகிழ்வார். இப்படித்தான் நாம் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்கிறதற்கும் மிக அதிகமாய் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். வேதம் சொல்கிறது, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். பிலிப்பியர் நான்கு பத்தொன்பது. இந்த வசனம் கர்த்தருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தை பற்றி பேசுகிறது. அவர் மகிமையில் மட்டுமல்ல, இரக்கத்திலும் ஐஸ்வர்யவான், கிருபையில் ஐஸ்வர்யவான், அறிவில் ஐஸ்வர்யவான், ஆவியின் வரங்களில் ஐஸ்வர்யவான். இம்மைக்கும் நித்தியத்திற்கும் உரிய சகல ஐஸ்வர்யங்களும் அவரிடம் உண்டு. நீங்கள் ராஜாதி ராஜாவின் பிள்ளைகள், கர்த்தாதி கர்த்தரின் சுதந்திரவான்கள். நீங்கள் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஐஸ்வர்யவான்களாயிருக்கிறீர்கள். உங்களை ஐஸ்வர்யவான்களாக்கும்படிதான் அவர் தரித்திரரானார். தெய்வ பிள்ளைகளே, விசுவாசத்தோடு பரலோக ஐஸ்வர்யங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் இன்றைக்கு இருக்கிற நிலைமையை விட ஆயிரம் மடங்கு அதிகமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் ஐஸ்வர்யமுள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. இரண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பது.